நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். 2025 ஆங்கில புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போங்க. இந்த 2025வது வருடம் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான எல்லா கிரக பெயர்ச்சிகளுமே இந்த வருஷம் இருக்குங்க. குறிப்பாக சனி பெயர்ச்சி இருக்குது, ராகுகேது பெயர்ச்சி இருக்குது, குரு பெயர்ச்சி இருக்குங்க. இதில் வந்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதி மார்கழிக்கு வந்து பார்த்திங்கன்னா 17ஆம் தேதி புதன்கிழமை வந்து இந்த வருடமானது பறக்குதுங்க. இதில் வந்து சனி பெயர்ச்சி முதல்ல வருது. அதாவது 29/3/2025 சனிக்கிழமையிலேயே சனி பெயர்ச்சி வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு விஷயங்க. அடுத்து குரு வந்து பார்த்திங்கன்னா 14/5/2025 புதன்கிழமை வந்து குருவானவர் பெயர்ச்சி அடைகிறார். குரு வந்து ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறாருங்க. சனி பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போறாரு. ராகு கேது பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா 18/5/2025 இதுவும் சனிக்கிழமையில வருதுங்க. ராகு பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கும், கேது பகவான் சிம்மத்துல இருந்து உங்களுக்கு கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் வராருங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்துக்கான ஒரு கிரக பெயர்ச்சிகள், முக்கிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒரு கலவையான பலன்கள் தான் கொடுக்கும். ஏன் அப்படின்னா மே மாதம் வரைக்கும் கிரகநிலைகள் ஒரு மாதிரி இருக்குது, மே மாதத்துக்கு அப்புறம் கிரகநிலைகள் ஒரு மாதிரி இருக்குது. அதனால் இந்த வருடம் எல்லா ராசியினருமே ஒரு கலவையான பலன்களை தான் அனுபவிக்க போகிறாங்க. இப்போ நம்ம வந்து வரிசையாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இந்த புத்தாண்டு பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சிம்மராசிக்காரங்களுக்கான புத்தாண்டு பலன்களை பார்ப்போங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி உங்களுக்கு சூரிய பகவானாக வர்றாருங்க. சிம்மராசிக்காரங்க நல்ல வலிமையானவங்களாக இருப்பாங்க, தன்னம்பிக்கை உடையவங்களா இருப்பாங்க. ஒரு ஆளுமை தன்மை இவங்களுக்குள்ள பை டிஃபால்ட்டாகவே இருக்குங்க. ரொம்ப சிறப்பானவங்க, யூனிக்காக தெரியக்கூடியவங்க இந்த சிம்மராசிக்காரங்க. இந்த சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு வந்து 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு போக போகிறாருங்க. ஒரு கலவையான பலன் தான் உங்களுக்கு இந்த வருஷம் நடக்க போகுதுங்க. அதாவது வருடத்தோட முற்பகுதி பிற்பகுதின்னு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். முற்பகுதியில் 10ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து பிற்பகுதியில் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு போகிறாருங்க. இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. கேது பகவான் 2ஆம் இடத்துலேருந்து 1ஆம் இடத்துக்கு வராருங்க. சனி பகவான் 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு வராருங்க. 8ஆம் இடத்துக்கு வரனால எங்களுக்கு அஷ்டம சனி நடக்க போகுதுங்களே, எங்களுக்கு வந்து சனி பகவான் நல்லது பண்ண மாட்டாரே அப்படின்னு நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாங்க. ஏன்னா சனி பகவான் குருவோட வீட்டுக்கு போகிறாருங்க. குருவோட வீட்டில் அவரோட குணத்தோடு சேர்ந்து இவரும் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக ஆகி உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை தாங்க அவர் வந்து கொடுப்பார். பயங்கரமாக கெடுதல் பலன் கொடுப்பார் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு பயந்துட்டு இருக்க வேண்டவே வேணாங்க. இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கலவையான பலன்னு சொன்னேன். எந்த மாதிரி பொதுவாக உங்களுக்கு இந்த வருடம் இருக்கும் அப்படின்னா பணவரவு நல்லா இருக்குங்க. தொழிலுக்காக ரொம்ப கடுமையாக உழைப்பீங்க.
நண்பர்கள் மூலியமாக நன்மை, வயதில் அதிகமானவர்களால் நன்மை கிடைக்குங்க. குழந்தைகளாலேயும் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். பெரியவர்கள், அதாவது உயர்கல்விக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு உயர்கல்வி கிடைக்கிறதுக்கான ஒரு அமைப்பு சூப்பராக இருக்குங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயங்க, உங்களுக்கு வரக்கூடிய பண வரவை பற்றி, உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லதை பற்றி நீங்கள் அடுத்தவங்க டிஸ்கஸ் பண்ணாமல் இருங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. சேமிப்பு, அதாவது பணவரவு இருக்குங்க, அதுக்கு தகுந்த மாதிரி சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப உங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறத இந்த வருஷம் உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்குங்க. அரசு, அதாவது கவர்மெண்ட் ஜாபில் இருக்கவங்க, அரசியல்வாதிகள், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கவங்களாம் கொஞ்சம் உங்களோட வேலைகளில் கவனமாக இருங்க. அரசியல்வாதிகள் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 6 7 கூடிய சனி 8ஆம் இடத்துக்கு, 6 7 கூடிய சனி இப்போ 8ஆம் இடத்துல இருக்காருங்க. இதனால ஆரோக்கியத்தில் சில சில பிரச்சனைகள் வரும். அதனால ஆரோக்கியத்தை கொஞ்சம் ஹெல்த்தை கவனமாக பார்த்துக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி கூட்டு தொழில் பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட எதாக இருந்தாலும் மனசு விட்டு பேசி நீங்கள் ஒரு முக்கியமான முடிவுகளெல்லாம் எடுத்துக்கலாங்க. சீனியர் சிட்டிசன்ஸ் 50 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நரம்பு, முதுகுத்தண்டு பிரச்சனை, கழுத்து, காலில், மூட்டில் இந்த மாதிரி சில சில தொந்தரவுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான ஒரு உணவு முறைகளை சாப்பிட்டுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பொதுவான பலன்க. குரு பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வருது. ஒரு அற்புதமான அமைப்பு. 11ஆம் இடமான பணவரவு ஸ்தானத்துலேருந்து 3, 5, 7 இந்த இடங்கள்ல பார்க்குறாருங்க. லாப குரு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பணவரவும் சூப்பராக இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு தாராளமாக நீங்கள் பண்ணலாம். சுய ஜாதகத்தை பார்த்துட்டு உங்கள் தசாபுத்தியும் நல்லா இருந்துச்சுன்னா தொழிலில் இறங்கி ரிஸ்க் எடுக்கலாங்க. ஆனால் ஒரு தடவை ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு அருமையாக சப்போர்ட் பண்ணுது பண வரவுக்காக. ஆனால் சுயஜாதகத்தை பார்த்துட்டு தொழிலை இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி முடிவு பண்ணிக்கோங்க. நிறைய ஆன்மீக வழிபாடு வந்து நீங்கள் அதிகமாக போவீங்க. நீண்ட நாளாக ஒரு குருவுக்காக நீங்கள் காத்துட்டு இருந்தீங்க, ஒரு நல்ல குரு கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த குரு இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. லாபஸ்தானத்துலேருந்து 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், 3ஆம் இடம் சிறு பயணங்களை குறிக்கக்கூடிய இடம். அப்போ நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. அந்த ட்ராவல் மூலியமாக உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. முயற்சி பல மடங்கு முயற்சி பண்ணுவீங்க. துவண்டே போக மாட்டீங்க. முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க. அந்த முயற்சிக்கு தகுந்த பலன் உங்களுக்கு சூப்பராக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 3ஆம் இடம் இளைய சகோதர ஸ்தானம். இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அது சரியாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் இளைய சகோதரர்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தால் அது வந்து திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுக்கே தெரியும், நான் அப்படி ஒரு மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் உங்களுக்கு. எழுத்தாளர் துறையில் இருக்கிறவங்களுக்கு பேர் புகழ் எல்லாம் ரொம்பவே அட்டகாசமாக கிடைக்க போகுதுங்க. அடுத்து 5ஆம் இடத்தை பார்க்குறாங்க. 7ஆம் பார்வையை 5ஆம் இடத்தை பார்க்குறனால திருமணம் ஆகாதவர்களுக்கு, உங்களோட குழந்தைக்கு, உங்களோட பிள்ளைகளுக்கு திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு இப்போ திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி மன ரீதியாக ஏதாவது மன உளைச்சல்கள்லாம் இருந்துச்சுன்னா அது சரியாகும். ஒரு திட்டம் எதுவாக இருந்தாலும் திட்டம் போடுறதுல ஒரு தெளிவான ஒரு திட்டம் போடுவீங்க.
குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அடுத்து 7ஆம் இடத்தை வந்து குரு தனது 9ஆம் பார்வையாக பார்க்குறாருங்க. அப்போ உங்கள் 7ஆம் இடம் வாழ்க்கை துணைக்கான ஸ்தானம். 9னா அதில் ஒரு மாற்றம். உங்களோட மனைவிக்காக ஒரு இடம் மாற்றத்துக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா, அவங்க வந்து உங்களை விட்டு வேலை ஊரில் இருக்காங்க, ஒரு டிரான்ஸ்ஃபர் காத்துட்ருக்காங்கன்னா, உங்களுக்கு அந்த உங்கள் வாழ்க்கை துணைக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான காலமாக இந்த காலம் இருக்குங்க. அதாவது ஒருத்தர் வெளிநாட்டிலையும் ஒருத்தர் இங்கேயும் இருக்கீங்க அப்படின்னா திரும்ப நீங்கள் 2 பேரும் ஒரே இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த சமயத்தில் சூப்பராக இருக்குங்க. ஒரு சிலர் இரண்டாம் திருமணத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு இரண்டாம் திருமணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. கணவன் மனைவி பிரச்சனைகள் வந்து தீர்றதுக்கான காலமாக இது இருக்குது. உயர்கல்விக்காக வெளிநாட்டில் போய் உயர்கல்வி படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு வராருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நபர் தலையீட குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி ஆன்லைனில் வந்து நீங்கள் இந்த கேம் விளையாடுங்க அவ்வளோ பணம் வரும், அந்த கேம் விளையாடுங்க இவ்வளோ பணம் வரும்லாம் உங்களை வந்து பிரைன் வாஷ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் நீங்கள் 1000 ரூபாய் கொடுங்க, லட்ச ரூபாய் கொடுக்குறேன், இந்த மாதிரி ஒரு 2ஆம் நம்பர் வேலையில் ஈடுபடுற மாதிரியான சூழலை உங்களை சுற்றி இருக்கவங்க உண்டாக்குவாங்க. தயவு செஞ்சு அந்த விஷயத்தில் மட்டும் போய் லாக் ஆகிக்காதீங்க. அதே மாதிரி ராகு வந்துட்டு 7ஓடு சம்மந்தப்படனால கணவன் மனைவி உறவுல நம்பிக்கை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கே வர்றாருங்க. அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா தேவையில்லாமல் போட்டு கொஞ்சம் மனசை குழப்புவீங்க. ஆனால் குருவோட அருளால் அந்த மனக்குழப்பம் நீங்கும். ஆனால் அந்த தேவையில்லாத அந்த சிந்தனைகளை தவிர்த்துக்கோங்க. மனசை வந்து தெளிவாக வச்சுக்கோங்க. ஆன்மீக பயணங்கள் நிறைய போங்க. ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள், தான தர்மங்கள் அதிகமாக ஈடுபாடு பண்ணிக்கோங்க. இவ்வளோ முடிஞ்ச வாய்ப்புகள் இருந்தால் கோவில்களை, மசூதிகளை இந்த மாதிரி சுத்தம் பண்ணுறக்கூடிய பணிகள், சர்ச்சில் சுத்தம் பண்ணுற பணிகள் எல்லாம் உங்களை கொஞ்சம் ஈடுபடுத்திக்கோங்க. அது வந்து உங்களுக்கு இந்த வருடத்தில் ஒரு மனக்குழப்பம் இல்லாமல் ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு உங்களை கொண்டு போகுங்க. இன்னும் இந்த வருடத்தை நீங்கள் நல்லபடியாக மாற்றிக்கணும் அப்படின்னா மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலுக்கும் அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்ணுறதும் அனுமன் வழிபாடு பண்ணுறதும் ரொம்பவே நல்லதுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடம், 2ஆம் இடம், 5ஆம் இடத்தை பார்க்குறனால பணவரவு நல்லாயிருக்கும். அதில் வந்து குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருக்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. தொழிலுக்காக அதிகப்படியாக உழைக்கக்கூடிய தன்மை இருக்கும். எந்த அளவு நீங்கள் தொழில் எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. அதுவும் உங்கள் ஜாதகத்தில் இப்போ ஒரு குரு எங்கே இருக்காரு, ராகு கேது எங்கே இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் எங்கே இருக்காரு, அது என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் புது விஷயங்கள், திருமண விஷயமாகட்டும், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளோட படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஏதாவது இந்த வருடம் நீங்கள் வந்து முடிவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு உண்டான கைடன்ஸை சொல்கிறேங்க. இந்த வருடம் எல்லாத்துக்கும் ஒரு புதிய ஒரு வருடமாக, அற்புதமான வருடமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.